அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
மனம் ஒரு வினோதமானது. உங்கள் மனம் பழையதை நினைக்கலாம். அப்போது நடந்த பல நிகழ்ச்சிகளை உங்கள் மனம் நினைத்து பார்க்கலாம், அல்லது நடக்காத நிகழ்ச்சிகளையும் நினைத்து பார்க்கலாம். உங்கள் மனம் மற்றும் கற்பனையின் மூலம் எதிர்காலத்தை நினைக்கலாம். ஆனால் உங்கள் கற்பனையின்படி என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் நீதிமொழிகள் 23:7 சொல்கிறது, ஒரு மனிதன் தன் மனதில் நினைப்பதை உடனே செய்கிறான். அது எவ்வளவு மகத்தானது என்பதை நாம் உணர வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். அதை இப்படியாக சொல்கிறேன், மனம் போனபடியே மனிதன் போகிறான். அதை பற்றி ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு பொய்யான விஷயத்தை உங்கள் மனம் நினைக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் நீண்ட காலம் உங்கள் எண்ணத்தில் வைத்தால், நான் சத்தியம் செய்து சொல்கிறேன், அந்த பொய்தான் உங்களுக்கு மெய்யாக இருக்கும். அந்த தத்துவத்தை அறியுங்கள், சரிதானே? இந்த இடத்திற்கு வந்தபோது உங்கள் மனதில் சாக்லேட் பற்றி ஆசை இருக்கலாம். ஆமென். அதை பற்றி பேசுவது வேடிக்கையாக இருக்கும். ஆனால் உங்கள் மனம் போகும் போக்கில்தான் உங்கள் முடிவும் இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே நமது எண்ணம்தான் மிகவும் முக்கியம். தங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று பலரும் நினைக்கிறார்கள். அதை பற்றி நான் அதிக நாட்கள் நினைத்தேன். என் நினைப்பை மாற்ற முடியாது, ஆனாலும் முடியும். உங்கள் எண்ணங்களை தேர்வு செய்யுங்கள், அதை கவனத்தோடு தேர்ந்தெடுங்கள். 2 கொரிந்தியரில் வேதம் சொல்கிறது, உங்கள் மனதில் ஒரு தவறான எண்ணம் உதித்தால் அதை நீங்கள் உடனே கைவிட வேண்டும். பிறகு நல்லதை நீங்கள் பின்பற்ற தேவனின் வார்த்தையை நாடி தியானிக்க வேண்டும். தேவன் எல்லோரின் வாழ்விலும் ஒரு அருமையான திட்டம் வைத்துள்ளார். தனிப்பட்ட சிலருக்கல்ல, எல்லோருக்கும். இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் எல்லோருக்கும் தேவன் ஒரு நல்ல திட்டம் வைத்துள்ளார் என்று சொல்கிறேன். ரோமர் 12 வேதாகமம் நமக்கு போதிக்கிறது, சிலவற்றை நாம் அறிய அதை பின்பற்ற வேண்டும். ரோமர் 12 வசனம் 2. தேவனின் வார்த்தையில் நாம் முதன் முதலாக பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம், இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல். பவுல் கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிறார், அவர் சொல்கிறார், பிற பகுதிகளில் உள்ள நிலையின்படி நீங்கள் செயல்படாதீர்கள் என்று.
வெளி உலகிற்காக புதுமையான வேஷம் தரிக்காதீர்கள், வழக்கத்தை கைவிடுங்கள். ஆனால் மறுரூபமாவீர், மாறுவீர், முற்றிலும் மாறுவீர். உங்கள் மனம் முழுவதுமாக மாறட்டும். புதிய எண்ணங்களோடு, புதிய குணத்தோடு அதை நீங்கள் நிரூபிப்பீர். அது உங்களுக்காக. உங்கள் வாழ்வில் தேவன் வைத்திருக்கும் திட்டத்தை அறிவது மகத்தானது. அதை உங்கள் வாழ்வில் நீங்கள் நிரூபிக்க முடியும். தேவனின் சத்தியத்தோடு நீங்கள் வெளியில் நடமாடலாம். வார்த்தையை முயற்சிக்கலாம். தேவன் சொன்னதை செய்ய முயற்சித்து அது நடக்குமா நடக்காதா என்று அறியலாம். அவர் சொல்கிறார், உங்களுக்கான நல்ல திட்டம் தேவனிடம் உள்ளது. உள்ளபடியே அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன். தேவன் நினைக்கும்படி நீங்களும் நினைத்தால் அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் நல்ல திட்டத்தின் பலன் கிடைக்கும். தேவன் சிந்திப்பது போல் சிந்தியுங்கள். இங்கு சாத்தான் உங்களை தாக்குவதற்கு பல வழிகள் உள்ளன. நம்மை தோற்கடிக்க அவன் கையாளும் முதல் வழி நமது மனதை எதிர்ப்பான். அதில் பொய்யை விதைப்பான். அவை எல்லாம் தேவனின் வார்த்தைக்கு எதிரானதாகும். அல்லது ஏவாளிடம் அவன் செய்த சூழ்ச்சியை நம்மிடமும் செய்ய முயற்சிப்பான். நமது மனதில் சிறிதளவு மாற்றத்தை உருவாக்குவான். அந்த மரத்தில் உள்ள கனியை நீ சாப்பிடாதே என்று தேவன் சொன்னாரா? அதை நீ சாப்பிட்டால் நீயும் தேவனைப் போல் ஆகிவிடுவாய் என்பது அவருக்கு தெரியும். அவன் வார்த்தையை முழுமையாக மறுக்கவில்லை, மாறாக அதை சிறிது மாற்றினான். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருக்கும் பட்சத்தில் உங்கள் செவிகளில் இது ஒலித்திருக்கக்கூடும். அதை மீண்டும் நான் சொல்லப் போகிறேன். உங்களுக்கான தேவனின் வார்த்தையை நீங்கள் அறிய வேண்டும். மற்றவர்கள் போதித்து கேட்பதை விட அதை நீங்களாக அறிவதுதான் நல்லதாகும். அதை நீங்கள் படிக்க வேண்டும். ஒரு டாக்டராக விரும்பும் எவருமே அந்த படிப்பிற்கான வருடங்களை கடந்து செல்லாமல் தான் ஒரு டாக்டராக முடியும் என்று நினைக்க மாட்டார்கள். அப்படி யாராவது செய்தால் நிச்சயமாக அவரிடம் யாரும் செல்ல மாட்டார்கள். இன்றைய உலகில் அதிகமான கல்வி அறிவோடு அநேக மக்கள் உள்ளார்கள். ஆனால் வெளிப்பாடோடு உள்ள மக்கள் நம்மில் அதிகம் இல்லை. நமக்கு தகவல் உள்ளது, ஆனால் நம் தேவை வெளிப்பாடு. வெளிப்பாடும் வார்த்தை சொல்வதை செய்யும் ஆற்றலும் தொடர்ந்து படிப்பதால் வரும். தொடர்ந்து அதை நாம் கேட்பதாலும் அது வரும். ஒவ்வொரு முறையும் நாம் உண்மையை கேட்கும்போது நமது வாழ்வில் ஏற்படும் ஏமாற்றத்தின் ஒவ்வொரு பகுதியும் அதில் சிதைந்து போகும்.
ஒரு குழந்தை அறிவதைப் போல நமது மனம் பற்றிய போதனையை நாம் கேட்டு அறிய வேண்டும். நமது வாயில் வெளிப்படும் வார்த்தையின் வல்லமையை போதனை மூலம் நாம் கேட்டு அறிய வேண்டும். அது தொடர்ந்து நிகழ வேண்டும். ஏனென்றால் நமது மனம் நேராக இல்லாத பட்சத்தில் நமது வாழ்க்கையும் நேராக இல்லாமல் போய்விடும். தேவனைப் போல் சிந்திப்பதை நாம் அறிய வேண்டும். தேவனைப் போல் சொல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவன் விரும்பும்படியாக உங்கள் வாழ்க்கை இருக்காது. அதை தொடர்ந்து நான் சொல்கிறேன், நீங்கள் தேவனைப் போல் சிந்திக்காவிட்டால், அவரைப் போல் சொல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம் இருக்காது. இங்குள்ள யாரும் அதை இழக்கக்கூடாது என்பதற்காக அதை மீண்டும் ஒருமுறை சொல்லப் போகிறேன். அனைவரும் கவனமாக கேளுங்கள். தேவனைப் போல் சிந்தித்து அவர் போல் சொல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம் இருக்கவே இருக்காது. ஆமென். இன்னொரு விசேஷமான மக்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். அவர்கள்தான் டிவியை பார்க்கும் நமது அருமையான மக்கள். நீங்கள் அதை அறியாவிட்டால் <laughs> தேவன் நினைப்பதையும் சொல்வதையும் எப்படி நாம் பின்பற்றுவது என்று அறிவோம். இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கை சரியானபடி இருக்காது என்பது நிச்சயம். அதற்கு சில காரியங்கள் உள்ளன. அதன் மூலம் நல்ல கனிகளை நாம் பெற முடியும் என்ற நம்பிக்கை முதலில் நமக்கு வேண்டும். அது ஒரே இரவில் நிகழ்வதல்ல. அதை நாம் முறையாக பின்பற்றும் காலத்தில் சிறிது சிறிதாக உங்களில் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வு மாறுவதையும் நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள் என்பது உறுதி. தேவனிடம் உங்களுக்கான திட்டம் உள்ளது. ஆனால் உங்கள் மனதில் மாற்றம் வேண்டும். இன்று நாம் இருக்கும் பழைய நிலையிலிருந்து ஒரு புது மனிதனாக வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி எப்படி நம்மால் மாற முடியும்? வேதாகமம் சொல்கிறது, யார் கிறிஸ்துவில் இருந்தாலும் அவர் ஒரு புதிய பிறவி என்று. பழையவையெல்லாம் நீங்கி புதியவைகள் நம்மை வந்து சேரும். நாம் இப்போது எபேசியர் 4 பார்ப்போம். உங்கள் தலையில் உதயமாகும் எண்ணங்களின்படி நீங்கள் இருக்க வேண்டாம் என்று அந்த நற்செய்தி நமக்கு சொல்கிறது. நீங்கள் தேவனின் வார்த்தையை அறிந்தால் உங்களுக்கு தோன்றும் சில எண்ணங்கள் அதோடு இணக்கமாக இருக்காது. உடனே சொல்லுங்கள், நான் அப்படியாக நினைக்க மாட்டேன். பிறகு அந்த தவறான எண்ணத்தை நீக்கிவிட்டு புதிய எண்ணத்தை பெறலாம். பொதுவாக நம்மிடம் உள்ள ஒரு குணம், சில நேரம் பிறரை பற்றி நாம் தவறாக நினைப்போம் அல்லது சந்தேகப்படுவோம். உங்களுக்கு சந்தேகமான சிந்தனை வந்துள்ளதா? ஒரு மனிதன் தவறு செய்யாத போதே அவன் ஏதோ ஒரு தவறு செய்ய போவதாக நமது மனதில் உறுதி செய்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என் மனதில் உருவான அந்த நிமிடமே அதை என் மனதில் இருந்து நீக்கிவிட்டு 1 கொரிந்தியர் 13 நினைப்பேன். அது சொல்கிறது, அன்பு ஒவ்வொரு மனிதனிலும் நல்லதையே வெளிப்படுத்துகிறது என்று. எனவே சில நேரங்களில் நான் இதை சொல்வேன், அன்பு ஒவ்வொருவரிலும் நல்லதையே வெளிப்படுத்துகிறது, நல்லதையே நான் விசுவாசிப்பேன். அப்படி நாம் செய்தால் நாம் பிசாசுடன் போரிடுவதாக அர்த்தமாகும்.
நாம் பயன்படுத்தும் போராயுதம் சிறந்தது. நம்மிடம் உள்ள அழுத்தமான எண்ணங்களை தேவனின் வல்லமையால் அது அகற்றும். கற்பனைகளை அகற்றும், தவறான சிந்தனைகளை அகற்றும், தேவனின் வார்த்தைக்கு எதிரான தற்பெருமை, மாம்ச இச்சைகள் எல்லாவற்றையும் அகற்றும் ஆயுதம் அதுவாகும். 2 கொரிந்தியர் 10:4-5. பிசாசானவன் நம் மனதோடு போரிட முற்படுவான். எனவே நம் நினைவை குறித்து எச்சரிக்கையாக இருப்போம். ஒருவேளை உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். பிறகு உங்கள் அழுத்தத்திற்கான காரணம் தெரியும். ஒன்றை நீங்கள் கைவிட நினைத்தால் நீங்கள் நினைப்பது என்ன என்று சிந்தியுங்கள். பிறகு அதை ஏன் கைவிட நினைக்கிறீர்கள் என்பது புரியும். ஆமென். எபேசியர் 4:22, முந்தின நடக்கைக்குரியவற்றை களையுங்கள், புதுப்பிக்கப்படாத உங்கள் இச்சைகளை அகற்றுங்கள். முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போடுங்கள். அதை எளிமையாக சொல்கிறேன். பவுல் எபேசியரிடம் கூறியது இதுதான்: நீ செய்கிறபடி செய்வதை நிறுத்து, கிறிஸ்துவை முதலில் அறிவாய். நாம் கிறிஸ்துவை பெற்றால் நமது குணத்தில் மாற்றம் ஏற்படும் என்பதை உங்களில் எவ்வளவு பேர் நம்புகிறீர்கள்? சரி, உங்கள் உள்ளத்திலே ஆவி உள்ளவராகி இருங்கள். தொடர்ச்சியாக இது தினசரி விஷயமாகும். உங்கள் நினைவுகள் குறித்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு மணியிலும் உங்கள் நினைவுகள் குறித்து கவனம் செலுத்துங்கள். அதற்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். பரிசுத்தாவியே, தேவனின் வார்த்தைக்கு மாறாக என் மனதில் மாறுபட்ட சிந்தனைகள் தோன்றினால் அது பற்றிய விழிப்புணர்வு தாரும். பரிசுத்தாவியே, தவறான சிந்தனை எனக்கு வந்தால் அதை எனக்கு உணர்த்துவீராக. உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவராகி இருங்கள். புதிய சிந்தனையோடும் ஆவிக்குரிய குணத்தோடும் இருங்கள். வசனம் 24, புதிய மனுஷனை தரித்து புதுப்பிக்கப்பட்ட மனிதராக தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட தேவனைப் போல் மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்தினாலும் இருங்கள். வசனம் 22 முதல் 24 வரை ஒரு பாலமாக இருக்கும் வசனம் 23 இப்போது பார்ப்போம். அது இப்படி தொடங்குகிறது: பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போடுங்கள், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவராகி இருங்கள். நடுவிலே உள்ள அந்த வசனம் புரியாவிட்டால் அது நமக்கு சாத்தியமாகாது. ஏனென்றால் நடுவிலே உள்ள அந்த வசனம் சொல்கிறது அது இப்படியாகத்தான் நடக்கப் போகிறது என்று. நீங்கள் இருக்கும் நிலையிலிருந்து நீங்கள் விரும்பும் நிலைக்கு வர உங்கள் மனதை தொடர்ந்து புதுப்பியுங்கள். ஒவ்வொரு நாளும் புதிய குணத்தோடு இருங்கள். தேவன் நினைப்பது போல் நீங்களும் நினைக்க முயலுங்கள். உங்களைத் தவிர யாரும் உமது நினைவை மாற்ற முடியாது. ஆனால் பிசாசு முயற்சிப்பான். இன்று நான் போதித்ததை நீங்கள் புரிந்து கொண்டால் அவனால் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் ஜெபித்து விட்டு உங்கள் சிந்தனையை தேவன் கைக்கொள்ள விரும்பினால் நடக்காது.
இது நமக்கான அறிவுரையாகும். மனதை புதுப்பியுங்கள், தவறான எண்ணங்களை அகற்றுங்கள், மாறாக நல்ல சிந்தனைகளோடு இருங்கள். நாம் நினைப்பதை நமது உரிமை என்று நினைக்கிறோம். ஒன்றை சொல்கிறேன், நீங்கள் நினைப்பதைத்தான் நீங்கள் சொல்வீர்கள். அது கடைசியில் உங்கள் செயலாக இருக்கும். அதனால்தான் வேதாகமம் சொல்கிறது, ஒரு பெண்ணை பார்த்து அவள் மீது காம இச்சை கொண்டால் உங்கள் இதயத்தை பொறுத்த அளவில் பாலியல் தவறுக்கு நிகராக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். வெறுப்பை பற்றி வேதம் சொல்கிறது, கொல்வதற்கு நிகராக அது உங்களை பாதிக்கும் என்று. நமது எண்ணங்கள் வல்லமையானவை. அதை நாம் உணர்ந்து நடக்க வேண்டும். நமது எண்ணங்கள் நமக்குள்ளே இருப்பதால் அதை பிறர் பார்க்க முடியாது என்று நினைக்கிறோம். ஆனால் முதலாவதாக தேவன் நீங்கள் நினைப்பதை அறிவார். கவனியுங்கள், வேதம் சொல்கிறது, நமது வாயிலிருந்து வெளிப்படுவதற்கு முன்பாக தேவன் ஒவ்வொரு வார்த்தையும் அறிவார். அதே போல் நம் எண்ணங்களையும் அவர் அறிவார். முன்பே நம் எண்ணங்கள் அவருக்கு தெரியும் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் அது ரகசியமாக நமக்குள்ளே வேலை செய்கிறது. அதனால் அது தேவனுக்கு தெரியாது என்று அர்த்தமல்ல. மேலும் அது நம்மை பாதிக்காது என்றும் அதற்கு அர்த்தமல்ல. ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்தபடி ஆபாசமான படங்களை பார்த்தால் அது நம் வாழ்வை பாதிக்காது என்று நினைப்பது மிகவும் முட்டாள்தனமாகும். அது ஒரு மிகவும் பெரிதான, பரவலான, மிகவும் பிரச்சனையாக என்று உள்ளது. இந்த உலகில் உள்ள அநேக மக்கள் அதை ஒரு தவறாக கருதுவதில்லை. நான் எதுவுமே செய்யல, சும்மா பார்க்கிறேன். விசுவாசம் இல்லாதவர்கள் மட்டும் அதை செய்வதில்லை. அது எங்கும் உள்ளது. முதலில் உங்கள் கம்ப்யூட்டரில் உள்ளவைகளை நீக்குங்கள், டிவியில் உள்ளதை அகற்றுங்கள். உங்கள் பத்திரிகையில் அப்படி ஒரு படம் வெளியானால் அதை உற்று பார்க்காதீர்கள். ஏன் சொல்கிறேன் என்றால் பிசாசுதான் அதிக அளவில் அதை வழங்குகிறான். ஆமென். தேவனின் வார்த்தையை தியானிப்பதன் மூலம் மனம் புதுப்பிக்கப்படுகிறது. ஒரு பிரபலமான அமைச்சரால் கடந்த வருடம் சொல்லப்பட்ட ஒரு கதையை உங்களிடம் நான் சொல்ல இப்போது விரும்புகிறேன். அவருடைய பெயரை நான் வெளியிட்டால் அது நன்றாக இருக்கும். அவருடைய புத்தகம் ஒன்று நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கும். அவர் அவ்வளவு பிரபலமானவர். ஆனால் பல பல ஆண்டுகளாக அவரது வாழ்வில் கடுமையான ஒரு பிரச்சனை இருந்தது. அது யாருக்கும் தெரியாது. அவருக்கும் அவர் மனைவிக்கு மட்டும் தெரியும். ஒருவேளை அவருக்கு ஆலோசனை வழங்கிய சில மக்களுக்கும் தெரியும். அதை அவர் என்னுடைய டிவி நிகழ்ச்சியில் வெளிப்படையாக கூறினார். அது பிற மக்களுக்கு உதவும் என்று கருதினார். அவர் சொன்னார், நான் வாலிபனாக இருந்தபோது காம இச்சையில் எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. மேலும் சொன்னார், குறிப்பாக ஒரு அழகிய பெண்ணை நான் பார்த்தால் என் மனதில் வரக்கூடாத கற்பனைகள் எல்லாம் தோன்றும் என்றார். பிறகு சொன்னார், ஒரு தேவ மனிதன், ஒரு அமைச்சர் என்ற முறையில் எனக்கு ஒரு பொறுப்பும் கண்டனமும் அதில் இருந்தது. நான் ஜெபித்தேன், ஜெபித்தேன், ஜெபித்தேன். என் மனைவியிடம் அதை பற்றி சொன்னேன். ஏனென்றால் எங்களுக்கு இடையில் எந்த ரகசியம் இருப்பதை நான் விரும்பவில்லை. அவள் எனக்காக ஜெபித்தாள். நான் சில நபர்களிடம் அதை பற்றி ஆலோசித்தேன். அவர்கள் எனக்காக ஜெபித்தார்கள். ஆனாலும் அந்த பிரச்சனை தொடர்ந்திருந்தது. அவர் சொன்னார், ஒரு நீச்சல் குளத்திற்கு போகக்கூட நான் விரும்பவில்லை. ஒரு பெண் நீச்சல் உடையில் இருப்பதை பார்க்க நான் விரும்பவில்லை. ஏனென்றால் என் மனம் எங்கே போகும் என்று எனக்கு தெரியும். அதையெல்லாம் சில காலம் ஒதுக்கி வைத்தார். அவரது வாழ்வில் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. முன்பு இல்லாதவை அவருக்கு புரிந்தது. தேவனின் வார்த்தையின் வல்லமையோடு அவர் தியானித்தார். அந்த ஒரு நேரத்தில் அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை மட்டும் அவர் நினைக்கவில்லை. அப்போது சில வேத வசனங்களை தியானிக்கும்படி தேவன் அவரிடம் சொன்னதை அவர் உணர்ந்தார். அந்த குறிப்பிட்ட வேத வசனங்களை மனப்பாடம் செய்ய சொன்னார். அதையே திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் செய்ய சொன்னார். அந்த வேத வசனம் கூடும் வரை அது நிகழ்ந்தது. எந்த காரணமானாலும் அவரது ஜெபங்களுக்கான விடையை தேவன் அளித்தார் என்பது உறுதி. ஆனால் அதை அவர் அறியாமல் இருந்தார். அவர் தியானித்த சில வேத வசனங்கள் கலாத்தியர் 5:13-14 உள்ளதை நீங்களும் அறியலாம். சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த மெய்யான சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அது சரியாமல் சுயநலமற்ற அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். இந்த ஒரே வார்த்தையிலே மனித தொடர்புகள் பற்றியது நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதை பல வாரங்களாக அவர் தியானித்தது உண்மை. உன்னை போல் பிறரிடமும் நீ அன்பு கூறுவாயாக. அதை தியானிக்கும் முறையாவது அதை திரும்ப திரும்ப உங்கள் மனதில் வைத்து உங்கள் சுவாசத்தில் அசை போட்டு அதை சத்தமிட்டு சொல்லவும். எனக்கும் அது போன்று வெட்கப்படும் ஒரு பிரச்சனை இருந்தது. அதுதான் என் சிறுவயதில் நடந்த பலாத்காரம். என் நேரமும் அந்த குற்ற உணர்வு இருந்தது. ஏராளமான கண்டனமும் எனக்கு இருந்தது. என்னிடம் ஏதோ தவறு இருந்ததால் என் தந்தை என்னிடம் தவறாக நடந்தார் என்ற பிசாசு என்னை நம்ப வைத்தது. அந்த எதிரொலி பல ஆண்டுகளாக என் தலையில் ஒலித்தது. என்னிடம் என்ன தவறு? அப்படி என்னதான் தவறு? தேவனின் வார்த்தையில் உள்ள நீதியை பற்றிய போதனையை நான் அறிந்தேன். எனக்கு சில விஷயங்களில் தெளிவு வந்தது. அதாவது நான் சரியானபடி கிறிஸ்துவின் ரத்தத்தில் இருப்பதை உணர்ந்தேன். பழைய மனுஷன் மரித்தான். என் தந்தையின் செயலுக்கு எந்த வகையிலும் நான் பொறுப்பல்ல. நான் வெட்கப்பட்டு குற்றப்படுவதற்கு எந்த காரணமும் இல்லை.
அதை நான் அறிந்தேன். ஆனால் என் ஏக்கம் நீடித்தது. அதாவது உங்கள் ஏக்கம் படிப்படியாக குறைய வாய்ப்பு உள்ளது. ஆனால் வேதவசனத்தை ஒருமுறை படித்துவிட்டு அது சரியாக உள்ளது, அதன் மூலம் உங்கள் ஏக்கமெல்லாம் மறைந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்கள் எதிரிகளை மன்னிப்பது பற்றிய நற்செய்தியை நீங்கள் கேளுங்கள். உங்களை புண்படுத்தியவரின் மன்னிப்பிற்கான ஜெபத்தை ஜெபியுங்கள். அக்கறையோடு இருங்கள். ஆனால் அவர்களை நீங்கள் சந்திக்க நேரிட்டால் அவர் மீது கோபப்படுவீர்கள். அதில் மாறுதல் இருக்காது. ஏனென்றால் நமது உணர்ச்சிக்கு நாம் கட்டுப்படுகின்றோம். உணர்வுகளை சார்ந்து நாம் இருக்கிறோம். தேவனின் வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டிய ஒரு நிலையிலும் உணர்ச்சிக்கு அடிபணிகிறோம். அந்த தவறை உணர்ந்து சரியாக இருங்கள். புரிகிறதா? உங்களை மன்னிப்பதற்காக நான் மன்னிப்பை உணர்வது சரியல்ல. என் குற்றத்தை உணர்கிறேன், இருந்தாலும் பிசாசு என்னை தாக்குகிறான். அவன் ஒரு பொய்யன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மூலமாக நான் சரியானபடி உள்ளேன் என்பதே உண்மை. நான் தவறு செய்யும் போதெல்லாம் நான் அக்கறையோடு வருத்தப்பட்டு அதை விலக்குவேன். நான் முழுவதும் மன்னிக்கப்படுவேன். வேதம் சொல்கிறது, தேவன் அதை மறைக்கிறார், அதை கிழக்கிலிருந்து மேற்காக நம்மிலிருந்து விலக்கி வைக்கிறார். எனவே நீங்கள் பிசாசிடம் இப்படி சொல்லுங்கள், என் உணர்வு பற்றி கவலை இல்லை என்று. உங்கள் வீட்டில் விழித்திருப்பீர்களா? நமது உணர்வுகளில் நாம் கட்டுப்பட்டுள்ளோம். எல்லோரும் சொல்லுங்கள், என் உணர்வு பற்றி கவலை இல்லை, எனக்கு உண்மை பற்றி தெரியும். நான் சத்தமிட்டு ஒப்புக்கொண்டேன், தியானித்தேன், நீதியை பற்றி படித்தேன். இங்கும் அங்கும் அலைந்தபடி சுமார் 8 ஆண்டுகள் அதை செய்தேன். அது ஒன்றும் நம்மை விட்டு வெகு தூரம் விலகி போகக்கூடியதல்ல. அதே சமயம் உங்கள் பிரச்சனை ஆழமாக இருக்கலாம், அதன் வேர்கள் ஆழமாக பதிந்திருக்கலாம். அதை நீங்கள் தேவனிடம் சொல்ல விரும்புவீர்கள். உடனே பிசாசு அவனது துப்பாக்கிகளை நீட்டுவான். அதிலிருந்து உங்களை விலக்கி வைக்க எல்லா காரியமும் அவன் செய்வான். ஆமென். ஆனால் எல்லா நேரமும் எனக்கு சிறிய முன்னேற்றம் இருந்தது. சிறிய முன்னேற்றம், சிறிய முன்னேற்றம், சிறிய முன்னேற்றம். ஒரு முறை திடீரென்று அதை நான் பற்றினேன். விளக்குகள் எரிந்தது. நாம் புதிய பிறவிகள். என்னுடைய பழைய மனிதன் மரித்தான், கிறிஸ்துவில் அவன் புதைந்தான். இப்போது நாம் நல்ல விதமாக புதியதோர் வாழ்க்கையில் உயிர்த்தெழுந்தோம். என் உணர்வு பற்றி கவலை இல்லை. பாதுகாப்பு இல்லாத போதும் பாதுகாப்பை உணர்வேன். எனக்கு நம்பிக்கை இல்லாத போதும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். குற்றப்பட்டாலும் நான் நீதியோடு இருப்பேன்.
நீங்கள் இதை அறிய வேண்டும். இதை அறிவதற்கான கிருபையை தேவன் நமக்கு தந்துள்ளார். உங்கள் உணர்ச்சிப்படி அல்ல, <laughs> உங்கள் விசுவாசத்தின்படி. நீங்கள் உறுதியாக இருந்தால் உங்கள் விசுவாசத்தை உங்கள் உணர்வுகள் பற்றி கொள்ளும். எனவே இரண்டு மனதோடு இருக்காதீர்கள். முன்னும் பின்னும் முன்னும் பின்னும். உங்கள் உணர்வை நாடாதீர்கள். அதில் உறுதியோடு இருந்து அது எல்லை மீறியது என்பதை உணர்வீர்களாக. இன்றிலிருந்து நாளை வரை அது என்ன செய்யும் என்று உங்களுக்கு தெரியாது. நல்ல உணர்வோடு படுக்க செல்வீர்கள். மறுநாள் காலை எழுந்திருப்பீர்கள். இரவு முழுவதும் விழித்திருப்பதாக நினைப்பீர்கள். நகத்தை கடிப்பீர்கள். என்ன தவறு நடந்தது என்று உங்களுக்கு புரியாது. ஆமென். என் உதவியாளராக இருக்கும் ஒரு பெண் சென்ற வாரத்தில் ஒரு நாள் என்னிடம் சொன்னாள், இன்று யாரையோ நான் புண்படுத்தப் போவதாக உணர்கிறேன். நான் சொன்னேன், நான் இங்கிருந்து போய்விடுகிறேன், ஏனென்றால் அது நானாக இருக்கக்கூடாது. மறுநாள் அவள் வந்து என்னிடம் சொன்னாள், நேற்று என் பிரச்சனை என்னவென்று தெரியவில்லை, இன்று நன்றாக உள்ளேன். அதில் ஒரு விஷயம் உள்ளது. நமக்கு ஆவியில் முதிர்ச்சி இல்லாவிட்டால் அந்த மாதிரி உணர்வுகள் வரும். நீங்கள் யாரையாவது துன்புறுத்த நினைத்தால் அதை உடனே செய்வீர்கள். ஒருவரை வெளியேற்ற விரும்பினால் அதை உடனே செய்வீர்கள். ஒருவரிடம் நீங்கள் பேச விரும்பாவிட்டால் பேசாமல் இருக்க முயற்சி செய்வீர்கள். ஆவியில் நீங்கள் முதிர்ச்சி பெற்றால் அதற்காக நீங்கள் உங்கள் உணர்வுகள் உங்களை ஆள்வதற்கோ உங்களை கட்டுப்படுத்துவதற்கோ விடமாட்டீர்கள். எனவே தியானிப்பதன் அர்த்தம் என்னவென்றால் அதை திரும்ப திரும்ப உங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு மெய்ப்பிக்கும் வரை அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். அவர் தொடர்ந்து தியானித்தது கலாத்தியர் 5:13-14. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. நாம் ஒருவருக்கு அன்போடு ஊழியம் செய்வோம். ஒருமுறை அவர் விடுமுறையை கழிக்க குடும்பத்தோடும் பேரப்பிள்ளைகளோடு வந்தார். அந்த பிள்ளைகள் நீச்சல் குளத்திற்கு போக விரும்பினார்கள். அவருக்கு நீச்சல் குளம் என்றாலே ஏகப்பட்ட கலக்கம் வந்துவிடும். இருந்தாலும் அவர் அங்கே சென்றார். அங்கே அழகான ஒரு பெண் நீச்சல் உடையில் வந்திருப்பாள். வாலிப வயதில் அழகாக அங்கே அவள் குளித்திருப்பாள். அந்த வாலிபத்தை ரசிக்க அவர் அங்கே சென்றிருக்கலாம். <laughs> இப்போது அவர் நினைப்பதோ, ஓ அது தவறு. ஆனால் பல ஆண்டுகளாக அந்த கொடுமையை அவர் அனுபவித்தார். பிறகு அவர் அந்த வார்த்தையை தொடர்ந்து தியானித்தார். அப்போது அவர் அந்த பெண்ணை பார்த்தபோது எந்த விதமான காம உணர்வும் அந்த சமயத்தில் அவருக்கு வரவில்லை. அவர் நினைத்தாராம், அந்த பெண்ணின் தந்தை அவளை எப்படி நேசிப்பாரோ அந்தப்படியே அவளை நானும் நேசிப்பேன் என்று. ஒரு வகையில் அந்த உடையில் அவள் வந்ததாலோ என்னவோ அந்த பிரபலமான மனிதருக்கு தேவன் விரும்பும் உண்மையான அன்பை பற்றி புரிந்திருக்கும். அதுவே உண்மை. அவளுக்காக அவர் ஜெபித்தார். அப்படிப்பட்ட ஒரு உணர்வை அவர் அறிந்தார். அவர் அதை அறிந்தார், அதை அறிந்தார், அதை அறிந்தார், அதை அறிந்தார். அது அவரின் புதிய விடுதலை.
வார்த்தையை தியானித்ததன் பலனாக அது வாய்த்தது. ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்கிறேன். அநேக மக்களின் மனம் வனத்தில் உழவும் ஒழுங்கற்ற விலங்கு போல் உள்ளது. நீங்கள் இங்கு அமர்ந்திருப்பதால் இன்று காலை முழுவதும் இங்கிருப்பதாக அர்த்தமில்லை. இந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்கள் மனம் குறைந்தது 25 இடங்களுக்கு சென்று வந்திருக்கும். இன்று நம்மிடையே குறிப்பாக பல கற்பனைகள் வந்திருக்குமே, ஆனால் ஒன்றை நாம் உன்னிப்பாக கவனித்து அதை பின்பற்றுவது என்பது மிகவும் கடினமாகும். எனவே வார்த்தையை தியானிப்பது மட்டும்தான் உங்களுக்கு எல்லாவற்றையும் உண்மையிலேயே வாய்க்க செய்யும். ஒரு சிறு புத்தகத்தை நான் காட்டுவேன், The Secret Power Speaking God's Word Out Loud. அது உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். அந்த புத்தகம் ஏற்கனவே உங்களிடம் இருக்குமானால் அதில் உள்ள ஒப்புதல் பகுதிகளை நீங்கள் நன்றாக படித்து அறிய வேண்டும். உங்களுக்காக அது பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. எனக்கு ஒரு பிரச்சனை உள்ளது என்று மட்டும் கூறுவீராக. பிறகு உங்களுக்கான மன்னித்தல் பகுதியை முறையாக படித்துவிட்டு எதிரியை நேசியுங்கள். நடந்தபடியே அதை சத்தமிட்டு படியுங்கள், சத்தமிட்டு படியுங்கள், சத்தமிட்டு படியுங்கள். பிறகு பிசாசிடம் சொல்லுங்கள், நீ வாயை மூடும் வரை இதை நான் தொடர்ந்து படிப்பேன் என்று. நீங்கள் சுறுசுறுப்பில்லாத கிறிஸ்தவரா? அதை நிகழ்த்த வேண்டிய நாள் இன்றுதான். பிறரது ஜெபக்கூட்டத்திலே இணைந்து ஜெபிப்பதை நீங்கள் விரும்புவராக இருந்தால் அவர்கள் உங்கள் பிரச்சனையை நீங்கள் ஜெபிப்பார்கள். அதை நிகழ்த்த வேண்டிய நாள் இன்றுதான். நீங்கள் வெற்றியை விரும்புவராக இருந்தால் வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை முதலில் அறியுங்கள். தேவன் சிந்திப்பது போல் நீங்களும் சிந்தியுங்கள். தேவன் சொல்வது போல நீங்களும் எப்படி சொல்வது என்பதை அறியுங்கள். ஆமென். ரோமர் 12:2 சொல்கிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், அதன் அர்த்தம் என்னவென்றால் முழுமையாக மாறுவது, உங்கள் மனதிலே மறுரூபமாகுங்கள். அது ஒரு மகத்தான வசனம்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.